எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், விநாசம் மிக விரைவில் நடக்கக்கூடாதா? இப்படிதான் ஒரு ஆத்மா அபிப்பிராயம் படுறாங்க, ஆதங்கப்படுறாங்க. அவங்களுக்கு தான் இந்த வீடியோவில் பதில் சொல்ல ட்ரை பண்ணுறோம். பாருங்களேன், இப்போ வந்து உச்சக்கட்ட நரகம்ன்றதுல யாருக்கும் செகண்ட் தாட் இருக்கவே முடியாது. எல்லாருக்கும் உள்ளுக்குள்ள ஒரு மனசுல இந்த எண்ணம் ஓடும், முடிச்சிட்டா போதும், வீட்டுக்கு போனால் போதும், எங்கள் சாந்தி தாமத்துக்கு போனால் போதும், சத்தியகம் வரும்போது வரட்டும், ஆனால் இங்கே இருக்கக்கூடாது, கிளம்பி போனால் போதும் அப்படின்ற சிந்தனைகள்லாம் நிறைய பேருக்கு வருது. எனக்கே நிறைய வந்திருக்கு, நான் யூடியூப்லேயும் சொல்லியிருக்கிறேன். ஆனால் அந்த பார்வை சரியா? அதாவது விநாசம் இப்போவே ஆகணுன்றது சரியா? இதை இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். பரமாத்மா நிறைய இடத்துல இதையும் சொல்லியிருக்கிறார். அதாவது இப்போ பாருங்களேன், யாராவது நமக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஃபாரின்ல வேலை பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க லீவுக்கு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம அவங்கள பார்க்கும்போது என்ன கேட்குறோம்? எப்போ வந்த அப்படின்னு கேட்போம் ஃபர்ஸ்ட் கேள்வி. அடுத்த கேள்வி எப்போ கேட்போம்னா என்ன கேட்போம்னா, எப்போ கிளம்பி போற அப்படின்னு கேட்போம். எப்போ வந்தாரு, எப்போ போறாரு. அதே கேள்வி நம்ம இறைவன்கிட்டையும் கேட்குறோம். என்ன கேட்குறோம்? எப்பப்பா வீட்டுக்கு போகலாம்? எப்போ அவர் வர்றது எங்கே? மதுபனில் கிளாஸ் எடுக்க வராரு. ஆத்மாக்கள் கேட்குற கேள்வி இதுதான், எப்போ நம்ம வீட்டுக்கு போகிறோம், எப்போ நம்ம வீட்டுக்கு போகிறோம், எப்போ நம்ம வீட்டுக்கு போகிறோம் தான் கேட்டுட்டு இருக்கோம். அப்போ அவர் சொல்கிறாரு, இந்த கேள்வி நல்லா இருக்கா? நீங்கள் பண்ணுறதுக்கு சரியா இருக்கா? நானே 5000 வருஷத்துக்கு ஒரு வாட்டி வரேன், சந்தோஷமாக குழந்தைங்களை பார்க்கலான்னு வரும்போது நீங்கள் என்ன கேட்குறீங்க? எப்போ வீட்டுக்கு போகலான்னு கேட்குறீங்க. அப்போ நான் உங்க கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ண வேணாவா? நீங்கள் ஏன் அப்படி பேசுகிறீங்க? உங்கள் வீட்டுக்கு வந்த கெஸ்ட்டை எப்போ கிளம்புவீங்க அப்படின்னு கேட்குறது வந்து ஒரு மரியாதையா? இது சரியா நீங்கள் பண்ணுறதெல்லாம் அப்படின்னு பரமாத்மா கேட்டிருக்காரு. தயவு செய்து இப்படிலாம் பேசாதீங்க, நான் என் குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்காக வரேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி ஒரு வாட்டி தாதி ஜானகி வந்து பாபா மீட்டில் பாபா கிட்ட இந்த கேள்வி கேட்குறாங்க, நாங்களாம் தான் ரெடி ஆகிட்டோம்ல, நீங்கள் கூட்டிகிட்டு போயிடலாம்ல அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ பரமாத்மா சொல்கிறார், உங்கள் ஒரு தனியாக ஒரு ஆள் ரெண்டு ஆளுன்னு கூட்டிகிட்டு போக முடியுமா? இது ட்ராமாவில் நடக்குமா? JudgementDayன்றது என்ன? 99.99% மக்களை பரமாத்மா சாந்திதாமத்துக்கு கொசு கூட்டம் மாதிரி கூட்டிகிட்டு போகிறது தான் JudgementDay. ஏதோ 1-2 பேர் கூட்டிகிட்டு போகிறது எப்படி கரெக்டாக இருக்க முடியும்? அப்போ பரமாத்மா திரும்பி இந்த கேள்வி கேட்குறார், நீங்களாம் ரெடி ஆகிட்டீங்களா அப்படின்னு. அப்போ அவங்க தாதி சொல்கிறாங்க, நான் எப்படி எல்லாருக்காகவும் வக்காலத்து வாங்க முடியும்? நான் என்னோட ஸ்டேட்டு தானே சொல்ல முடியும், நான் ரெடின்னு தானே சொல்ல முடியும், நான் எல்லாரும் ரெடின்னு எப்படி சொல்ல முடியும்? அது எப்படி இந்த இயக்கத்தோட தலைவியாக இருக்காங்க, அவங்க சீஃப் அட்மினிஸ்ட்ரேட்டராக இருந்தாங்க. சீஃப் அட்மினிஸ்ட்ரேட்டராக இருந்துட்டு இப்படி எப்படி பேச முடியும்? நான் ரெடி ஆகிட்டேன், அவங்க ரெடி ஆகலைன்னா நான் என்ன பண்ண முடியும்? இப்படியெல்லாம் எப்படி பேச முடியும்? ஒரு நாள் சொல்லுங்கள், என்னைக்கு தயாராவீங்கன்னு. உடனே ஸ்டாண்டர்ட் பதில் என்னன்னா அடுத்த தீபாவளிக்குள்ள அப்படின்வாங்க. இது வந்து எல்லா தீபாவளிக்கும் சொல்லுவாங்க. ஏன்னா இது வந்து அவங்க கையில் கிடையாது.
சரியா? அதே மாதிரி இந்த டைமில் வந்து முதல் பிரிவு எடுக்கிறவங்க எடுத்துகிட்டு இருக்காங்க. ஓகேவா? இப்போ நம்ம வந்து 5000 வருஷம் ட்ராமாவில் 84 பிரிவு எடுத்து டயர்டாயிருக்கும். போதுண்டா சாமி வீட்டுக்கு போனால் போதுன்ற டயர்டில் இருக்கும் ஒரு ஒரு ராஜயோகியம். ஓகே, சரி, 84 பிரிவு எடுக்கல. சத்தியுகத்தில் திரேதாயுகத்தில் கடைசியில் 2 பிரிவு வந்தால் கூட நம்ம தான் அதிக பிரிவு எடுக்கிறோம் பாக்கி இருக்கிற மக்களை கம்பேர் பண்ணும்போது. ஸோ நடிச்சு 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 டயர்டாயிட்டோம். இங்கே நடிக்கிறதுக்கு ஏன் போர் அடிக்குதுன்னா கலிகாலம் இல்லையா, உச்சகட்ட நரகம். அதில் நம்ம ஒரு வழியில சந்தோஷம் பண்ணோம். ராஜயோகம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு வழியில சந்தோஷம் பண்ணோம். என்னன்னா, நம்ம வந்து கருட புராணத்துலலாம் சொல்லியிருக்காங்க, அதாவது நீங்கள் தப்பு பண்ணீங்கன்னா உங்களை வந்து எண்ணெய் கிணறுல போட்டு எடுப்பாங்க, பூச்சிகளை வச்சு கடிக்க வைப்பாங்க அப்படின்னு பயங்கர நரக வேதனை கிடைக்கிற மாதிரி தண்டனைகள் எல்லாம் கருட புராணத்துல இருக்கு. ஸோ பரமாத்மா சொல்றாரு, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, கருட புராணம் சொல்ற மாதிரி எந்த தண்டனையும் கிடையாது. நரகம்னு ஒரு இடம், சொர்க்கம்னு வேற இடம் அப்படிலாம் கிடையவே கிடையாது. இந்த பூமி தான் ஒரு காலத்துல சொர்க்கமாகவும் ஒரு காலத்துல நரகமாகவும் இருக்கும்னு பரமாத்மா ஒரு கிளாரிட்டி கொடுத்துருக்கிறார். சத்தியுகம் திரேதாயுகம் இந்த பூமியில சொர்க்கம், துவாபர கலியுகம் இந்த பூமியில நரகம், அவ்வளவுதான். அப்போ கலிகாலத்துல இருக்கிறோம், கடைசி காலகட்டத்தில் இருக்கோம். ஸோ ஆப்வியஸ்லி இது நரகத்துக்கான காலகட்டம் தான். அது மனசு கொஞ்சம் கஷ்டம் கொடுக்குற டைம் தான், அதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் நமக்கு ஒரு புரிதல் வரணும். ராஜயோகிகளுக்கு என்ன ஒரு புரிதல் வரணும்னா, பகவத்கீதை என்ன சொல்லுது? நேத்தும் நல்லது, இன்னைக்கும் நல்லது, நாளைக்கும் நல்லது. பரமாத்மா என்ன சொல்றாரு? டிராமா நல்லது அப்படின்னு சொல்றாரு. ஸோ எப்படி பார்த்தாலும் நல்லது. ஆனால் நம்ம எப்படி பார்க்குறோம்? இந்த கலியுகத்தில் நமக்கு வாழ்க்கையில நடக்கக்கூடிய இந்த டென்ஷனை பார்க்கும்போது போதுண்டா சாமி கிளம்புனா போதும்னு பார்க்குறோம். அப்போ நம்ம எல்லாருக்குமே அதுதான் உண்மையும் அதுதான். அவங்கவுங்க உலகத்தை எப்படி பார்வை பார்க்குறாங்களோ அதுதான் அவங்க அவங்க பார்வை உலகத்துக்கு. எனக்கு இப்போ நல்லா இருக்குன்னு வச்சுக்கலாம், எனக்கு உலகம் போகணும், எனக்கு உலகம் எனக்கு பார்வையில் நல்லா இல்லைன்னா உலகம் அழிச்சிடணும். இது வந்து தனி மனிதனுடைய பார்வை அப்படிதான் இருக்கு. ஆனால் ஒரு ராஜயோகியை நம்ம பார்க்கும்போது இப்படி சிந்திக்கவே கூடாது. டிராமா நல்லதுன்னு பரமாத்மா சொல்லியிருக்கிறாரு. அப்போ எனக்கு மட்டும் வச்சு செய்யுதுன்னா ஏதோ நான் நடந்துக்கிற விதம் சரியில்லை, கரெக்டா? அதே பகவத்கீதையும் அதான் சொல்றேன், நேற்று நல்லது, இன்னைக்கு நல்லது, நாளைக்கு நல்லது. அப்படி இருக்கும்போது நமக்கு மட்டும் என்ன தனிப்பட்ட வகையில் நல்லது இல்லாமல் இருக்கு? அப்போ அதை பற்றி நம்ம சிந்திக்கணும் இல்லையா? இப்படிலாம் சிந்திக்கும் போது நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். ஓகே, நம்ம ரொம்ப மண்டை போட்டு உடச்சுக்கிறோம், அதுதான் ப்ராப்ளமே. மொத்தமே 3-3 நாள் தாங்க வாழணும். நேற்று, இன்னைக்கு, நாளைக்கு. நேற்று நாளைக்கு நினைவுல தான் வாழ முடியும். இன்னைக்கு தான் நிஜம்ல தான் வாழ முடியும். இந்த நிஜத்துல இந்த நேரத்தை சந்தோஷமா இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. பரமாத்மா நினைவுல இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. எது நடந்தாலும் இது நல்லதுக்கு தான் நடக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு மனப்பான்மையை கொண்டு வாங்க. பெருசா எதுவுமே எதிர்பார்க்காதீங்க இந்த ட்ராமால. எனக்கு அது கிடைக்கும் இது கிடைக்கும் எதுவும் எதிர்பார்க்காதீங்க. இருக்கிறதுல சந்தோஷப்படுங்க. இதுதான் ஃபார்முலா சந்தோஷத்துக்கு, வேற ஒண்ணுமே கிடையாது. யார் சந்தோஷமா இருக்காங்களோ அவங்களுக்கு தான் சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்கும். யார் துக்கமா இருக்காங்களோ அதுதான் அவங்க இன்வைட் பண்றாங்க, அதனால துக்கமாகவே இருக்கும். இவ்வளவுதான் ட்ராமா. சரி, இப்போ நான் இதெல்லாம் பேசுறதுக்கு நான் தகுதியானவனா? நானும் இல்லை. இப்போ எனக்கும் இந்த சிந்தனைகள்லாம் வருது. ஓகேவா, போதுண்டா சாமி, முடிச்சுட்டு போனா போதும். நானே நிறைய வீடியோ சொல்லியிருக்கேன், இன்னைக்கு கிளம்புனா போதும் அப்படின்னு நான் நிறைய வீடியோ சொல்லியிருக்கேன். இப்போவும் அதை சொல்றேன். ஆனால் நம்ம பார்வையை நம்ம மாற்றிக்கணும்.
அதான் கரெக்டு. ஏன்னா நாடகம் நல்லதுன்னு ஆத்மாக்களின் தந்தை பரமாத்மாவே சொல்கிறாரு. அதே மாதிரி பகவத்கீதையும் அதான் சொல்லுது, நேற்று நல்லது, இன்றைக்கும் நல்லது, நாளைக்கும் நல்லது. எதை நீ கொண்டு வந்த இழக்கிறதுக்கு, எதை கொண்டு போகிற அப்படின்னா ஒன்றும் கிடையாது. சரியா? அதனால ஜாலியாக இருக்க ட்ரை பண்ணுங்கள், சந்தோஷமாக இருக்க ட்ரை பண்ணுங்கள், திருப்தியான வாழ்க்கை வாழ ட்ரை பண்ணுங்கள். இருக்கிறதுல திருப்தியாக இருக்கவங்க தான் திருப்தியான வாழ்க்கை வாழ முடியும். ஓகேவா? நான் இந்த ஆத்மாவுக்கு என்னால் எனக்கு சொல்ல தெரிஞ்சதை சொல்லியிருக்கேன். வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த ஆத்மாவை சந்தோஷப்படுத்துறதுக்கு என்னென்ன கமெண்ட்லாம் போடலாமோ அது கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அவங்கள கொஞ்சம் ஆறுதல் படுத்தினா நல்லாயிருக்கும். ஓகே, ஒரு தகவல். நம்ம திரும்ப திரும்ப அந்த மொபைல் ஆப்பை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். ஏன்னா மொபைல் ஆப்பில் நம்ம அடிக்கடி ஏதாவது ஒன்று புதுசாக பண்ணிகிட்டே இருக்கோம். இந்த RajaYoga 7 days course இருக்குல்ல, அது வந்து இந்தியன் லாங்குவேஜில் 11 லாங்குவேஜில் இருக்குது. ஓகேவா? இப்போ இந்தியன் லாங்குவேஜில் 10 இருக்குது, இங்கிலீஷில் ஒன்று இருக்குது. ஸோ இங்கிலீஷ் வந்து யூனிவர்சல் லாங்குவேஜ். பாக்கி எல்லா லாங்குவேஜிலும் எனக்கு தெரிஞ்சு இருக்கானே டவுட்டாக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஜெர்மனில் இருக்கா, ஃப்ரெஞ்சில் இருக்கா, இத்தாலியனில் இருக்கா, ஸ்பெயினில் இருக்கான்னு தேடினா எனக்கு மாட்டல. யாருக்காக கிடைச்சா கொடுங்க. இந்தியன் லாங்குவேஜும் ஆல்மோஸ்ட் முடிஞ்ச வரைக்கும் நான் கவர் பண்ணியிருக்கிறேன். ஓகேவா? உங்களுக்கு தெரிஞ்சு இந்த லாங்குவேஜ் 7 days course இருக்குது, ஆனால் நம்ம இதில் போடலை அப்படின்னா நீங்கள் எனக்கு ஷேர் பண்ணுங்கள், நான் அதை சேர்த்து போட்டு விட்றேன். அதுக்கு எப்படி பார்க்கணுன்னா tinyurl.com/muraliapp அப்படி போய் நீங்கள் பார்க்கணும். சரியா? எனக்கு திடீர்னு ஒரு சிந்தனை வந்தது. இது நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்களேன், இது எப்படி ஆதரிக்கிறீங்களா இல்லையான்னு சொல்லுங்களேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு தம்பி, அதான் என்னுடைய பாடி முகப்பேர் ஸ்டூடெண்ட், அவர் பாடி ஸ்டூடெண்ட் கரெக்டாக. அவர் வந்து ஒரு யோகா மாஸ்டர். அவர் வந்து எந்த யோகானா ஹட யோகாவுக்கான ஒரு மாஸ்டர். அவர் வந்து ஒரு ப்ரோக்ராம் நடத்துகிறார் வருஷம் வருஷம், 2-3 வாட்டி கூட நடத்துகிறாருன்னு நினைக்கிறேன். அது என்னென்னா, ஆத்மாக்கள் வந்து ஒரு கூகுள் ஃபார்ம் மாதிரி இருக்கும், அதில் போய் ஃபில் பண்ணிவிடுவாங்க, அவங்க டீட்டெயிலை பண்ணிவிடுவாங்களா. இதுக்கு வந்து ஃபீஸ் பே பண்ணணும், அவங்க ஒரு 99 ரூபா என்ன போய்ட்டு கட்டணும். இதுக்கப்புறம் வந்து ஒரு இது வந்து என்னென்னா ஒரு ஒரு வேர்ல்டு ரெக்கார்டு பண்ணுறதுக்கான ஒரு ஏற்பாடுக்காக இது பண்ணுறாரு. அந்த குறிப்பிட்ட நாளில் வேர்ல்டு ரெக்கார்டு பண்ண வேண்டிய அன்னைக்கு திருப்பி அவங்களுக்கு ஒரு இன்டிமேஷன் வரும், ஒரு ஃபோன் நம்பருக்கோ இல்லாட்டி அவங்களுக்கு இமெயிலையோ வந்துடும், இத்தனை மணிக்கு நீங்கள் கலந்துக்கணும்னு சொல்லிட்டு. ஃபார் எக்ஸாம்பிள் 10 மணின்னு வச்சுக்கோங்களேன். அங்கே என்ன பண்ணணும்னா 10 மணி ஆனோன்னா உங்களுக்கு ஒரு லிங்க் ஓப்பன் ஆகும், ஒரு இமெயில் வரும், ஏதோ ஒன்று வரும். அதில் வந்து நீங்கள் லிங்க் ஓப்பன் பண்ணால் ஒரு வீடியோ ஓடும். அந்த வீடியோன்றது யோகாசனம் பண்ணுற மாதிரி. அதை பார்த்து நீங்கள் யோகாசனம் பண்ணணும். சப்போஸ் அது ஒரு ஹாஃப் அன் ஹவர்னு வச்சுக்கோங்களேன். ஹாஃப் அன் ஹவர் நீங்கள் ஃபுல்லாக பண்ணணும். ஃபுல்லாக பண்ணணும்னு என்ன அர்த்தம்னா அந்த வீடியோ ஃபுல்லாக ப்ளே ஆகணும். ஃபுல்லாக ப்ளே ஆகி முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் வரும் அந்த ஆர்கனைசேஷன்லேருந்து. இந்த மாதிரி சோ அண்ட் சோ சுரேஷ் ரமேஷின் பேர் போட்டு கலந்து கொண்டார் அப்படின்னு ஒரு சர்டிஃபிகேட் வந்து ஆன்லைன் சர்டிஃபிகேட் வந்து அவருக்கு வந்து இமெயிலில் வந்துடும். சரியா? அப்போ நான் யோசிச்சேன், ஏன் இது நம்ம பண்ணக்கூடாது? நம்ம என்ன பண்ணுவோம்னா இப்படி யோசிச்சு பார்க்கலாமா? அதாவது இதே மாதிரி ஒரு ஃபார்மு ஃப்ரீ தான், ஆத்மாக்கள் நம்மளது எல்லாமே ஃப்ரீ தான், பாபா சேவை இல்லையா, அதனால ஃப்ரீ தான். ஒரு அதில் வந்து நாம் மிஞ்சி போனால் நம்ம கேட்கணும்னு நினைக்கிற டீட்டெயில் என்னென்னா, பேர், எந்த நாட்டிலேருந்து கலந்துக்கிறீங்க, உங்கள் ஃபோன் நம்பரு, உங்கள் இமெயில் ஐடி. ஏன் ஃபோன் நம்பர் கேட்குறோன்னா, வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு அந்த சர்டிஃபிகேட் அனுப்பிடலாம், இமெயிலையும் சர்டிஃபிகேட் அனுப்பிச்சிடலாம். ஏன்னா யாருக்காவது சில பேருக்கு இமெயில் இருக்காது, சில பேருக்கு வேறு ஏதோ ஒன்று இல்லாமல் இருக்கலாம்ல. ஸோ அதெல்லாம் ரெண்டாக வாங்கிக்கிறோம், ஏதாவது ஒன்றில் கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு ஒரு 20 நிமிஷம் மெடிடேஷன் வீடியோ ஒன்று ப்ளே ஆகும். அது ஃபுல்லாக நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா நீங்கள் மெடிடேட் பண்ணதான் கணக்கு எடுத்துகிட்டு உங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்போம். இந்த சர்டிஃபிகேட்டுக்கெல்லாம் எந்த வேல்யூம் கிடையாது. ஓகே, நம்மளே கிரியேட் பண்ணுறது, நம்மளே கொடுக்குறது ஒரு சந்தோஷம் தான். நிறைய பேரை மெடிடேஷன் பண்ண வைக்கணுன்றடைய ஒரு ஐடியாவில் இது பண்ணலான்னு முயற்சி பண்ணியிருக்கோம். ஓகேவா? இது விருப்பப்படுவீங்களா? நீங்கள் பண்ணுவீங்களா? கொடுத்தா கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து எல்லா தேர்ட் சண்டே வந்து இன்டர்நேஷ்னல் மெடிடேஷன் டே. ஆக்சுவலாக எத்தனை பேர் பண்ணுறாங்க அந்த யோகா அப்படின்றது தெரியல. நம்ம ஒரு அன்னைக்கு ஒரு 20 நிமிஷத்துக்கு, அன்னைக்கு ஃபுல் டேல என்னைக்கு எப்போ வேணா பண்ணிக்கோங்க. 6:30லேருந்து 7:30 தான் டைமு. நீங்கள் வந்து பண்ணணுன்றது தான் ஒரு என்னோட தாழ்மையான கருத்து. பாருங்களேன், இப்போ வந்து RajaYoga 7 days course எது கொண்டு வந்தோம்? RajaYoga தெரியணுன்றதுக்காக கொண்டு வரோம். அதுக்கப்புறம் சாக்காரவாணி, அவ்யக்தவாணி ஏன் எல்லாம் மொத்தமாக போட்டிருக்கோம்னா படிக்கிறதுக்காக போட்டிருக்கோம். இதெல்லாம் பண்ணிட்டு என்ன பண்ணணும்? பரமாத்மா நினைவு பண்ணணும். அவன் நினைவு பண்ணுறதுக்கு ஏதாவது ஒன்று வைக்கணும்ல, அதுக்காக ஒரு ஆர்வம் ஊட்டுற மாதிரி இப்படி ஒன்று பண்ணலாமா அப்படின்னு ஒரு தாட் வந்திருக்கு. இதை பற்றியும் உங்கள் கமெண்ட்ஸ் ஐடியாவை கமெண்ட்டில் போடுங்க, நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.